Hello guys, உங்களுடைய ஓவுலேஷனாலே ப்ரெக்னன்சி சான்சஸ் அதிகமாகும். ஆனால் இந்த 3 விஷயம் நீங்கள் பண்ணிங்கன்னா சான்சஸ் குறைஞ்சிரும். இது நிறைய பேருக்கு தெரியாமல் இந்த தப்பு பெண்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் வீடியோவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நீங்கள் ரொம்ப வருஷமாக ப்ரெக்னன்சிக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களுடைய ஓவுலேஷன் டேவும் உங்களுக்கு நல்லாவே கால்குலேட் பண்ண தெரிஞ்சிருச்சு. ஆனால் நீங்கள் கரெக்டாக உங்களுடைய ஓவுலேஷன் நாளன்று இந்த 3 விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய ப்ரெக்னன்சி சான்சஸை வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்பவே வந்து பாதிச்சிரும் மற்றும் குறைச்சிரும். ஆனால் நீங்கள் இந்த 3 விஷயங்களை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஓவுலேஷன் நாளே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவாய்ட் பண்ணிங்கனாலே போதும், நிச்சயமாக உங்களுடைய ஓவுலேஷன் டேவே உங்களுடைய ப்ரெக்னன்சியை முற்றிலுமாக வந்து கன்ஃபார்ம் ஆக்கிரும். அதாவது ஓவுலேஷன் நாளில் நீங்கள் இன்டர்கோர்ஸ் இருந்தாலே போதும், உங்களுடைய ப்ரெக்னன்சி கண்டிப்பாக உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்டை வந்து கொடுத்துரும். சரி, இப்போ வாங்க அந்த 3 விஷயம் என்ன அவாய்ட் பண்ணணுன்றதை உங்களுக்கு நான் வந்து சொல்லிடுறேன். முதல் விஷயம், நீங்கள் ஓவுலேஷன் நாளன்று ஹெவியாக ஒர்க் அவுட் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒர்க் அவுட் வந்து பண்ணக்கூடாது. இது ஒர்க் அவுட்ன்றது ஜஸ்ட் வந்து எக்ஸசைஸ் மட்டும் உங்களுக்கு வந்து குறிக்காது. நீங்கள் கரெக்டாக ஓவுலேஷன் நாளன்று அதிகப்படியான வேலைகள் செய்வதையும் நீங்கள் வந்து குறைச்சிக்கணும். இது வேலையும் சேர்த்து தான் வந்து குறைக்கணும். நான் வந்து வேலையும் சேர்த்து தான் வந்து உங்ககிட்ட சொல்லிகிட்ருக்கேன். இப்போ ஜிம்க்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா, சப்போஸ் ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க ஒர்க் அவுட் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க ஓவுலேஷன் டே அன்று நீங்கள் கண்டிப்பாக ஒர்க் அவுட் பண்ணாதீங்க. மற்ற பெண்கள் நார்மலாக ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய பெண்கள் அன்றைய நாளில் அதிகப்படியான வேலை, அதாவது வீட்டு வேலையாகட்டும், இல்லை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆஃபீஸில் கூட ஏதாச்சும் அன்றைய தினத்தில் ரொம்ப ரொம்ப அதிகமாக உங்களுடைய உடல் வந்து ரொம்ப ரொம்ப சோர்வடைகிற மாதிரியான வேலைகளை கண்டிப்பாக அன்றைய நாள் வந்து செய்யாதீங்க. இந்த மாதிரி ஹெவி ஒர்க் அவுட்டோ ஹெவி வேலைகள் நீங்கள் செய்யும்போது உங்களுடைய பாடி வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும். இதனால் ஓவுலேஷன் டைமிங் வந்து ஷிஃப்ட் ஆகும். இப்போ உங்களோட டே 14 மேக்ஸிமம் நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 20 டேட் பீரியட் இருக்கக்கூடியவங்களுக்கு டே 14 வந்து ஓவுலேஷன் வரும். மேபி 30 டேஸ் இருக்கவங்களுக்கு டே 15 டே 16ன்ற மாதிரி வந்து ஓவுலேஷன் வந்து டிஃபர் ஆகும். அப்படி உங்களோட டே 14 அப்போது நீங்கள் இந்த மாதிரி ஹெவி ஒர்க் அவுட் செய்கிறதுனால டே 14 ஆக வேண்டிய உங்களோட ஓவுலேஷன் கருமுட்டை வெளிவரக்கூடிய நாள் வந்து பார்த்திங்கன்னா மேபி அதனோட டைமிங் உங்களுக்கு வந்து டிஃபர் ஆகும். இப்போ 14ஆம் தேதி உங்களுக்கு ரிலீஸ் ஆகக்கூடிய ஓவுலேஷன் வந்து 14ஆம் தேதி நைட்டோ, அதாவது உங்களோட இன்டர்கோர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஓவுலேஷன் வந்து அந்த எக் ரிலீஸ் ஆகலாம். இல்லை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 14ஆம் தேதியை தாண்டி 15ஆம் தேதி மார்னிங் இல்லை அந்த அடுத்த நாட்கள் அந்த மாதிரி இடைவெளியில் வந்து உங்களுடைய ஓவுலேஷன் வந்து பார்த்திங்கன்னா அந்த முட்டையானது வெளிவரும். அதாவது நீங்கள் 14ஆம் தேதின்னு சொல்லிட்டு ஓவுலேஷன் சொல்லிட்டு அன்றைய இரவு வந்து நீங்கள் இருந்திருப்பீங்க இன்டர்கோர்ஸ். உங்களுடைய இன்டர்கோர்ஸ்க்கு அப்புறம் வந்து எக் ரிலீஸ் ஆகக்கூடிய சான்சஸ் அந்த டைமிங் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாமல் வந்து மாற்றிடும். இந்த 2 தப்பை பண்ணிங்கன்னா, ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு அந்த டைமிங் வந்து மாறிடும். ஸோ அதனால தான் ஹெவி வேலையோ ஹெவி ஒர்க் அவுட்டோ நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கிங்க உங்களுடைய ஓவுலேஷன் நாள் அன்று. இதுதான் முதல் தவறு நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டியது. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்ட்ரெஸ் ஆகிறத கண்டிப்பாக நீங்கள் அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். குறிப்பாக ஓவுலேஷன் டே அன்னைக்கு ஸ்ட்ரெஸ் அண்டு ஓவர் திங்கிங்கும் கண்டிப்பாக நீங்கள் வந்து அதில் ஆட் பண்ணிக்கணும். ஸ்ட்ரெஸ்ஸுன்றது பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து ஓவுலேஷன் டே எனக்கு வந்து ஆகுது, இன்றைக்கி கண்டிப்பாக நான் வந்து பார்த்திங்கன்னா சரியாக இருக்கணும், இன்டர்கோர்ஸில் சரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு வேலையாக நினச்சி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி இருக்கணும், டாக்டர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பின்னடைவாக வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. ஓவர் திங்கிங்ன்றது பார்த்திங்கன்னா அதை பற்றியே வந்து யோசிச்சுட்ருக்கிறது, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டே கால்குலேட் பண்ணிவிட்டு இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக இந்த ஓவுலேஷன் டேக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய இன்டர்கோர்ஸ்னால கண்டிப்பாக வந்து கன்சீவ் ஆகணும் அப்படின்ற விஷயத்தையும் வந்து ரொம்ப ஓவர் திங்கிங் மற்றும் அது உங்களுடைய பர்சனல் பிரச்சனைகளையும் அன்றைய நாளில் நீங்கள் அதிகமாக திங்க் பண்ணக்கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு எப்படி உங்களுக்கு உங்களுடைய உடம்புக்கு ரியாக்ட் ஆகும்னு கேட்டிங்கன்னா, ஹார்மோனல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையை வந்து ஏற்படுத்திடும். இதனால் ஃபர்டிலைசேஷன் உங்களுக்கு வந்து மிஸ் ஆகிடும். ஸோ இதனால் உங்களுக்கு என்ன ஆகுது, உங்களுடைய குழந்தை பேருக்கான அந்த ஸ்ட்ரெஸ் அதிகமாக ஆகிறதுனால ஹார்மோன் உங்களுக்கு சரியாக இதுவாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாததுனால பிரச்சனையை வந்து ஏற்படுத்திடும். ஸோ இதுதான் ரெண்டாவது விஷயம் நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டியது, stress and over thinking ovulation day அன்னைக்கு. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஓவுலேஷன் டேன்னா அன்னைக்கு தான் கிடையாதுங்க, நீங்கள் 14ஆம் தேதி தான் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு முன்னாடியிலேருந்து ஒரு நாள்லேருந்தே உங்களுடைய மனசை உங்களோட உடம்பையும் ரொம்ப ரொம்ப காமாக வச்சுக்கோங்க, அதுதான் நல்லது. நம்ம அன்னைக்கு உடம்பை தயாராக வச்சுக்கிறத விட ஒரு 2 நாள் முன்னாடி நம்ம ரெடியாக வச்சுக்கிட்டோம்னா இன்னும் நம்மளுக்கு ரிசல்ட் வந்து பாசிட்டிவ் அதிகமாக ஆகிறதுக்கு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தும். இந்த ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்குங்க. அடுத்தது மூணாவதாக நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, டூ மச் ஆஃப் கெஃபின். அதாவது அதிகமாக அன்றைய தினத்தில் ஓவுலேஷன் ஆகக்கூடிய நாளில் காஃபியோ டீயோ குடிக்கிறத ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இது மிகப்பெரிய தவறு. நிறைய பெண்கள் மட்டும் கிடையாது, ஆண்களும் இந்த தவறை வந்து செஞ்சிட்ருக்கீங்க. பெண்கள் ஓகேக்கா, ஆண்கள் எப்படிக்கா சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆண்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி டீ காஃபின்ற விஷயத்தை எடுத்துக்கிறதுனால அவங்களுக்கு என்ன ஆகும்னா, அவங்களுக்கு இன்டர்கோர்ஸ்லேயும் மற்றும் அவங்களுடைய ஸ்பெர்ம் விஷயத்துலேயும் வந்து இஷ்யூஸ் ஆகலாம். ஸோ இதனால் கண்டிப்பாக ஆண்கள் வந்து டீ காஃபியும் வந்து எடுத்துக்காதீங்க. குறிப்பாக ஆண்களும் எடுத்துக்கக்கூடாது. அடுத்தது பெண்களும் கண்டிப்பாக ஓவுலேஷன் டே அன்னைக்கு வந்து எடுத்துக்காதீங்க. இது வந்து ஆண்களுக்கு எதுக்காக நான் இதை பர்டிகுலராக சொல்கிறேன், மற்ற ரெண்டு விஷயம் அது கண்டிப்பாக பெண்களை குறிக்க வேண்டியது. இந்த ஒரு விஷயத்தை வந்து ஆண்களுக்கும் சேர்த்து நான் வந்து சொல்கிறேன். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஆண்கள் கண்டிப்பாக ஓவுலேஷன் டே அன்றைக்கி இன்டர்கோர்ஸில் வந்து இருக்கணும். ஸோ அப்படி வந்து பார்த்திங்கன்னா இருக்கும்பொழுது அவர்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை வந்து ஏற்படுத்தும். அதனால தான் ஸ்பெசிஃபிக்காக இந்த ஒரு பாயிண்ட் மட்டும் அவாய்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ஜென்ஸுக்கும் வந்து சஜஸ்ட் பண்ணுறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த டீ காஃபி எதனால் பெண்கள் ஓவுலேஷன் டே அன்றைக்கி அவாய்ட் பண்ணணும், இதனால் எப்படி அவங்களுடைய ஓவுலேஷன் வந்து ப்ரெக்னன்சியை வந்து டிலே பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த கஃபின் வந்து அதிகப்படியான ஈஸ்ட்ரஜன் பேலன்ஸை வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட்ரஜனுடைய அளவை வந்து குறைச்சி ப்ரெக்னன்சி சான்சஸை ரெடியூஸ் ஆக்கிடும். ஓகேங்களா? டீ காஃபி அதிகமாக குடிக்கிறதுனால ஈஸ்ட்ரஜன் கண்டிப்பாக வந்து கன்சீவ் ஆகணும்னா ஈஸ்ட்ரஜன் அந்த சுரப்பியானது நம்மளுக்கு நிச்சயமாக அதிகமாக வேண்டும். ஸோ அதனுடைய அளவு குறைக்கிறதோட சக்தி வந்து பார்த்திங்கன்னா டீ காஃபிக்கு வந்து இருந்துகிட்ருக்கு. அதனால தான் குறிப்பிட்டு நீங்கள் மற்ற நாட்களில் டீ காஃபி குடிக்கிறவங்களா இருந்தால் கூட கண்டிப்பாக ஓவுலேஷன் டே அன்றைக்கும் அதுக்கு முந்தைய நாளும் கண்டிப்பாக நீங்கள் வந்து குடிக்கிறத வந்து அவாய்ட் பண்ணணும். ஸோ இதை அவாய்ட் பண்ணிங்கனாலே போதும், நிச்சயமாக உங்களுடைய ப்ரெக்னன்சி சான்சஸ் ஆனது ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ இந்த 3 விஷயத்தை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிங்கனாலே போதுங்க, நீங்கள் ஓவுலேஷன் டே அன்றைக்கே ரியல் சான்சஸ், அன்றைக்கி ஓவுலேஷன் டேயில் இன்டர்கோர்ஸ் இருப்பீங்களா, அன்றைக்கே கூட உங்களுடைய அந்த பெண்களுடைய எக்கு கூட ஆண்களுடைய ஸ்பெர்மானது கரெக்டாக வந்து ஜாயின் ஆகி உங்களுக்கு வந்து பேபி ஃபார்ம் ஆகிறதுக்கான சரியான வழியை வந்து ஏற்படுத்தும். உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்ஸும் கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த 3 விஷயத்தை அவாய்ட் பண்ணுங்கள், காமாக இருங்க, உங்களோட பேபியை நீங்கள் ஈஸியாக வந்து கொண்டு வந்துடலாம். அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்குறேன். இது இல்லாமல் இந்த 3 விஷயத்தையும் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். இது இல்லாமல் இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் அன்றைய தினத்தில் மட்டும் கோவப்படுறதை ஸ்டாப் பண்ணிக்கோங்க. மற்றும் இதை வந்து ஒரு பிளான்டு மாதிரி நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணாதீங்க. என்ன தான் டாக்டர்ஸ் உங்களுக்கு வந்து இந்த சில டேட் கொடுத்துருந்தாலுமே இந்த டேட் வந்து இருக்கணும் அப்படின்ற விஷயத்த நீங்கள் திங்கிங்லேயே வந்து வச்சுக்காதீங்க. கண்டிப்பாக அதுவும் உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்த வந்து ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் ப்ரெஷர் ஆகாதீங்க, ரொம்ப ரொம்ப அதிகமாக டென்ஷன் ஆகாதீங்க. டென்ஷன் ஆகுறதும் நிச்சயமாக உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்த வந்து ஏற்படுத்தும். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கோட மனசை ஃப்ரீயாக வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய ஓவுலேஷன் டே அன்றைக்கி உங்களோட பேபிக்கு பிளான் பண்ணுங்கள். சக்ஸஸ் ரேட் 100% வந்து இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு டாக்டர் சஜஸ்ட் பண்ணுறது தான். ஸோ இது உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷனாக அவங்க சொல்லக்கூடிய தகவலை வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஃபாலோ பண்ணுங்கள், உங்களோட பேபியை கொண்டு வாங்க. நன்றி தகவல்.